அது அது வந்து நல்லா அது அவர் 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 இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதான் வர சொன்னேன். எல்லா விஷயத்துலேயும் கூட இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது, அதான்.
நீ வர சொன்னது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா யோசிச்சு பாரு, அங்க நீ ரொம்ப எமோஷ்னலா டவுனா இருப்ப. கண்டிப்பா உன் மாமியார் எதையாச்சும் சொல்லுவாங்க. உன்னுடைய பாஸ்ட் லைஃப்ல நீ யார் முன்னாடியும் எம்பாரசிங்கா, என் அக்கா யாரு முன்னாடியும் தலை குனிஞ்சு நிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். அதுவும் நீ அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுற, கல்யாணமும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவர் முன்னாடி இந்த மாதிரி பேசும்போது நல்லா இருக்காதோன்னு தோணுது. அவரை போக சொல்லிடலாமே, எதுக்கு தேவையில்லாம? தப்பா எதனா சொல்றேனா?
இல்லை ரகு, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அவர் அங்கே இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதான் வர சொன்னேன். அதுவும் இல்லாமல் நீ என்னை எப்படி பார்க்குறியோ அதை விட அவர் என்னை பாதுகாப்பாக பத்திரமா பார்த்துப்பாருன்னு நம்புகிறேன். ஸோ வரட்டுமே நம்ம கூட, அவர்னால என்ன பிரச்சனை வரப்போகுது?
நீ இந்த அளவுக்கு தயங்கி தயங்கி பேசுற மாதிரிலாம் இல்லை. எப்படி சொல்றது? சரி ஓகே, உனக்கு எது சரின்னு படுத்தோ அதை பண்ணு. தப்பா சொல்லிட்டேன்னு நினைக்கிறியோ? ம், உன் வாழ்க்கையில இன்டர்ஃபியர் ஆகுறது தப்பா இருக்கோ?
டேய் அரைஞ்சேன்னு வச்சுக்கோ, பல்லெல்லாம் கொட்டிரும். ஆமா, என்ன உன் வாழ்க்கை என் வாழ்க்கைன்னு பிரிச்சு பேசுற? ம், இங்க பாரு, உன் வாழ்க்கையில எனக்கு எல்லா டிசிஷனும் எடுக்கிற முடிவு இருக்கு, சரியா? அதே மாதிரி என் வாழ்க்கையில உனக்கும் எல்லா உரிமையும் இருக்கு. என் லைஃப்ல எந்த டிசிஷன் எடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்ற உரிமை எல்லாமே உனக்கும் இருக்கு. சரியா? அதுக்காண்டி இந்த மாதிரி தள்ளி இருந்துலாம் பேச வேண்டாம், ஓவரா பண்ணாத, புரிஞ்சிச்சா? பைத்தியக்காரா. ரகு என்ன என்னடா?
ஒன்றும் இல்லை.
அச்சோ, என்ன குழந்தை மாதிரி எழுதிட்டு இருக்க? இப்ப என்ன நடந்துச்சு? ஏன்?
இங்க பாரு, என்ன நடந்தாலும் சரி உன் கூட தம்பியே எப்பவும் இருப்பேன், சரியா? ம், அப்பப்போ ஏதாச்சும் பேசியிருப்பேன், அதெல்லாம் மனசுல வச்சுக்காத. ம், யாருமே இல்லைன்னா ஃபீல் பண்ணக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் நான் உன் கூட இருக்கேன்.
ஐயோ லூசே, அதுதான் தெரியுமே நீ என் கூட எப்பவுமே இருப்பேன்னு சொல்லிதான் தெரியணுமா என்ன? ஆ, என்னடா என்னாச்சு திடீர்னு உனக்கு?
கீழே
கீழே கீழே யார் என்ன சொன்னா? அண்ணு கூட சண்டை போட்டியே, அதுக்கு அழுதுட்டு இருக்கியா? சரி விடு, நான் சேர்த்து வைக்கிறேன். சேர்த்து வைக்கிறேன்டா உண்மையாவே.
அது இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. கீழே பாட்டி இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம்னு சொன்னாங்க, அதான். ஹாப்பியா இரு. ம், உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும்.
அச்சோ என் செல்ல தம்பியே, நீ இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? எல்லாமே நல்லதா தான் நடக்கும். ம், எனக்கு வர கஷ்டத்தை என் தம்பி எப்படியாச்சும் தடுத்து நிறுத்திட மாட்டான் என்ன? ம், கரெக்டா தானே சொல்றேன் இந்த அக்கா? கரெக்டா இல்ல தப்பா?
ஆமா, எனக்கு ஒரு வேலை இல்ல, இவளுக்கு வர கஷ்டத்தை நான் தடுத்து நிறுத்துறேன். போடி, அதே மாதிரி நம்பிக்கை இல்லாம உன் புருஷனை வர சொல்லிருக்கியே.
டேய்.
ஆமா பின்ன என்ன, அவர் அதனால தானே வர சொல்லிருக்க.
டேய் பைத்தியக்காரா, உன் மேல இருக்கிறது வேற, அவர் மேல இருக்கிறது வேற. நீ என்னோட குழந்தை, என் உலகம் எல்லாமே சரியா? ரோஷன் மேல நான் எவ்வளோ கோவப்பட்டாலும் அவன் இல்லாம என்னால இருக்க முடியாது. அந்த மாதிரிதான் நீயும். உன் மேல அப்பப்போ சின்ன சின்ன வருத்தம்லாம் இருக்கு. ஆனா உன் மேல நம்பிக்கை இல்லாமையும் உன் மேல அக்கறை இல்லாமையும் நீ என் மேல அக்கறை பட மாட்டேன்றதுனாலயோ அவரை வர சொல்லல. அவர் அந்த இடத்துல இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதனாலதான் அப்படி சொன்னேன். பைத்தியக்காரோ பைத்தியக்காரா, எதுக்குதான் அழுதுட்டு இருக்கியா? ம்
ஆமா அழுகுறாங்க பின்ன, கண்ணுல ஏதோ தூசி விழுந்துட்டு போல, கண்ணை வியர்க்குது.
ம் ஆமா, புதுசா உனக்கு மட்டும் கண்ணு வேர்க்கும், இப்படியே கண்ணை புடிச்சு குத்திடுவேன். சரி கீழே போமா.
ம் ரேஷ்மா.
என்னடா?
நீ என்னதான் உறவு முறையில அக்காவா இருந்தாலும் நீ என்ன பையனா தான் பார்த்திருக்க. நானும் அந்த மாதிரி தான் உன்னை நினைச்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் நானும் கூடவே நிப்பேன். ம்
சரிடா, சொல்லிதான் தெரியணுமா என்ன? பைத்தியக்காரா, கீழே வா.
வரேன் போ.
டேய் அழுகாதடா.
ஏய் நான் எங்க அழுதேன்? நீ வேற. அழுகாத அழுகாதன்னு சொல்லி அழ வைக்காத போ. இவளுக்கு ஒரு வேலை இல்ல, இவ ஒரு ஆளுன்னு இவளுக்காண்டி அழுகுறாங்க. ஆமா.
ஓ அப்போ நீ அழுகல?
நான் ஏன் அழுக போறேன்? நானும் அழுகல. போடி, போய் வேலை இருந்தா பாரு.
ம் சரி சரி, நம்பிட்டேன். சரி வெளியே வரும்போது நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு கண்ணெல்லாம் தொடச்சிட்டு வா. ம் இல்லைன்னு வச்சுக்கோ, அப்புறம் வெளியே ஒருத்தி இருப்பா, அவகிட்ட நல்லா மாட்டிப்ப பாத்துக்கோ. எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, நான் சொல்ல மாட்டேன் போயிட்டு.
ஏய் நான் பைத்தியக்காரிக்கிட்ட போய் சொல்லிடாத, ஏற்கனவே நான் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கா. நீ வேற, போ வரேன்.
அழுத மாதிரியா இருக்கு.
அழுதா அப்படிதான் இருக்கும். அப்ப எப்படி இருக்கும்?
தெரியுதோ?
இல்ல இல்ல, தெரியல தெரியல. மூஞ்ச கழுவிட்டு வா, தெரியாது.
சிரிக்கிறியா என்னை பத்தி?
இல்லடா என் செல்ல தம்பியே, சீக்கிரம் வாடா, நேரமாச்சு.
ம் ஆதிக்கு ஃபோன் பண்ணிட்டு வரேன், நீ போ. அவனையும் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டுருந்தேன்.
அவன்டா?
அவங்க மாமா தானே இன்ஸ்பெக்டரு, அவன் வந்தா கொஞ்சம் கரெக்டா இருக்கும்னு தோணுச்சு. அதான் நேத்து எக்ஸ் மாமியார் ஏதோ ஐஜியை தெரியும் டிஜியை தெரியும்னு இங்க வந்து பேசிட்டு போயிருக்காங்கல்ல. நம்மளுக்கும் கொஞ்சம் இன்ஃப்ளூயன்சர் இருந்தா நல்லா இருக்கும். அவன் வரட்டும், அதான்.
ம் சரி ஓகே, சீக்கிரம் வா, நேரமாக்கிறாத.
ஆ வரேன்.
இந்த கார் வச்சு விளையாடலாம் ரெண்டு பேரும், சரியா? இந்த காரு இப்படி இப்படி சொய் சொயின்னு போகும், தெரியுமா உனக்கு? உனக்கு வேணுமா? நீ வச்சுக்கிறியா? இந்த கார் உனக்கு நான் தாரேன், நீ இங்கேயே இருக்கியா?
அட பாவி, டேய், உன் வயசுக்கு நீ என்னென்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? இந்த காரு தர இங்கே இருக்கியாவா? அடேய், கொஞ்சோண்டு உன் மாமக்காரருக்கு கொஞ்சம் ட்ரைனிங் குடுறா. என்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேச கூட மாட்டேங்கிறான்.
தம்பி.
ஆ அத்தை சொல்லுங்க.
அத்தையா?
அத்தையா?
ஏன் அந்த மாதிரி கூப்பிடக்கூடாது அத்தை? இல்ல கூப்பிடக்கூடாதுன்னா சொல்லிருங்க, கூப்பிட மாட்டேன். அத்தை தானே கூப்பிடணும், அதான் கூப்பிட்டேன். தப்புனா ஓகே, கூப்பிடல.
ஐயோ நீங்க வேற. இந்தாங்க தம்பி கூப்பிடுங்க, உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி கூப்பிடுங்க.
ஆ சரி சரி.
இந்தாங்கப்பா காப்பி.
அம்மா.
ஹாய்.
என்ன ரேஸ்மா?
கிளம்பிட்டோம்மா. போயிட்டு வரோம். அப்பா ஸ்ட்ரைட்டாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துடுறேன்னு சொல்லிட்டாரு. நான் ரகு, ஆதி வர சொல்லியிருக்கான் போல. ரகு ஆதியும் வரேன்னு சொல்லியிருக்கானா. அப்போ நாங்கள் எல்லாருமே அப்படியே காரில் போயிடுறோம், சரியா? நீ ரோஷனை பார்த்துக்கோ.
ரேஸ்மா, உன் பையனை பாத்துக்கணுமா? இங்க கொஞ்சம் பாரு, உன் பையன் என்னென்ன அக்கப்போர் பண்றான்னு.
இல்ல எனக்கு வேண்டாம். வீட்டிலேயே நிறைய பொம்மை இருக்கு. எனக்கு இந்த காரு பிடிக்காது, பொம்மை தான் பிடிக்கும்.
இது யாரு புதுசா?
அது என் தங்கச்சி பொண்ணுங்க, ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. வெளியே வந்தேன்னா அதான் அவளும் பார்த்துட்டு ஒரே அழுக. சரி வந்ததும் அழ வைக்க வேண்டாமேன்னு கூட்டிட்டு வந்தேன்.
ஐயோ ரெண்டும் சமத்தா உட்காந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்கம்மா.
அது சரி. ரோஷன், என்ன உனக்கு கம்பெனியா?
ரேஷ்மா, நானும் கிளம்பி வரட்டா?
எதுக்குமா? அதான் நாங்கெல்லாம் போறோம்ல.
இல்ல ரேஷ்மா, எப்படியோ அந்த பொம்பளையும் வரதான் செய்யும். அதான் நான் வந்தா.
எதுக்கு? அந்த பொம்பளை கிட்ட நீ பேசவும் மாட்டேன். அந்த பொம்பளை ஏதாச்சும் சொல்லிச்சுன்னா அழுதுட்டு தான் இருப்ப. அதெல்லாம் வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன். அதான் ரகு, ராம்குமார் எல்லாரும் இருக்காங்கல்ல, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு தானே போகிறேன், அவங்க வீட்டுக்கா போகிறேன் சமாதானம் பேச. நீ பயப்படாதம்மா, எதுவும் இல்லை, சரியா?
ம் சரி.
அது ரகு ஏன் இப்படி இருக்கான்? எப்படி இருக்கான்? ஒரு படியா இருக்கான். காலையில இருந்து எதையும் சாப்பிடவும் செய்யல. நானும் சாப்பிட கூப்பிட தான் செய்யறேன், வர மாட்டேங்கிறான். காப்பியை கூட குடிக்கல. அதுக்கு காரணம் நீ தான். நீ நினைச்சா சரி பண்ண முடியும், ஆனா உன்னால முடியாது. ஆ, முடியும், அதனால முடியாதா? ஆமா பின்ன. ராம்குமாருக்கு காஃபி யார் கொடுத்தா? இதுல என்ன சந்தேகம்? மாப்பிள்ளைக்கு நான் தான் கொடுத்தேன். மாப்பிள்ளை இன்னும் கல்யாணமே முடியல, அதுக்குள்ள மாப்பிள்ளை மருமகன். சரி சரி, இங்க ஆல்ரெடி ஒருத்தி கல்யாணம் முடிஞ்சு வந்திருக்கால மருமகள், அவளை நீ கவனிச்சியா? ம், என்னைக்காச்சும் உன் மருமக வரான்னு சொல்லி வா வா வான்னு சொல்லி உட்கார வச்சு காஃபி கொடுத்துருக்கியா? ஏன் காப்பி கொடுத்ததே இல்லையா என்ன? ஆ, அதெல்லாம் காப்பி 1000 வாட்டி போட்டு கொடுத்துக்கதான் செஞ்சிருக்கேன். காஃபி போட்டு தருவதான், இல்லைன்னு சொல்லல. இந்த காஃபி குடிச்சதுக்கு அப்புறம் இந்த வேலை செய்யல அந்த வேலை செய்யலன்னு ராம்குமார குறை சொல்லுவியா இல்ல? ம், இதே மாதிரி தானே அவளையும் குறை சொல்லுவ. எடி போமா, போயிட்டு வேலை இருந்தா பாரு. அவன் அப்படி இருக்கான்னா அவன் சரியாயிடுவான். சும்மா இதுவா அதுவான்னு கேட்டுக்கிட்டு போ. ஒன்னும் கேட்க கூடாது இந்த வீட்டுல கேள்வியே. நான் பைத்தியக்காரி. ஐயோ ஆரம்பிக்காதம்மா ப்ளீஸ், ஏற்கனவே தலை வலிக்குது, நீயும் ஆரம்பிக்காத, போறேன்.
ஓய்.
ம், என்ன
என்ன என்னங்கிறீங்க? இவ்வளவு தூரம் வந்திருக்கேன், அதுவும் நீங்க சொன்னீங்கன்றதுனால நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு தூங்காம வந்திருக்கேன். எதுவுமே இல்லையா? ஆ
ஆ, புரியல, என்ன எதுவுமே இல்லையானா? ஓ, சாப்பிட ஏதாச்சும் வேணுமா? ஒரு நிமிஷம். அம்மா.
ஏய் அதெல்லாம் இல்ல.
அப்போ
கடிச்சு கொதறிட மாட்டேன், கிட்ட வரலாம் நம்பி.
என்னன்னு சொல்லுங்க.
ஹலோ, கிட்ட வரலாங்க, தப்பில்ல.
இப்ப சொல்றீங்களா?
இதான் கிட்டயா?
ம், இப்படி நின்னு பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு இது பெட்ரூம்ல.
அப்போ பெட்ரூம்ல ஓகேவா?
என்னது?
பேச பேச பேசுறதுக்கு.
ம், அது சரி, ரொம்ப தான் டைம் ஆயிட்டு, சீக்கிரம் குடிச்சிட்டு வாங்க, கிளம்புவோம்.
ஒரு நிமிஷம்.
இப்போ என்ன?
அது வந்து பைக்ல வந்திருக்கேன், வண்டி ஓட்டிட்டு.
சரி, ம், அதுக்கு என்ன?
அதான் பைக்ல வந்திருக்கேன்.
ம், அதுக்கு என்ன?
நீங்களும் வந்தா நல்லா இருக்கும்.
ஆ
ம், ஆமா பைக்ல. நினைச்சு பாருங்க, ரெண்டு பேரும் ஒரே பைக்ல, ஒன்னா.
ஹலோ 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 ஹலோ, அதெல்லாம் இல்லை. ரகு கார் எடுத்துட்டு வந்திருக்கான், கார்ல தான் போறேன். நீங்க தேவையில்லாம இமேஜின் பண்ணாதீங்க. ஆமா, நான்லாம் வண்டியெல்லாம் வரல. என்ன சொல்லிட்டு வர முடியும்? ம், என்னாலலாம் எதுவும் நாள வரல. நீங்க வேணா வண்டியில வாங்க.
ஏங்க உங்களுக்காண்டி தாங்க வண்டி எடுத்துட்டு வந்திருக்கேன். Please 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 please, first time, please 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 please.
ஏயா இங்க என்ன ஹனிமூனுக்கா போய்கிட்டு இருக்கோம்? வண்டியில போலாமா கார்ல போலாமான்னு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்க. ஏ கொஞ்சம் கூட அறிவில்லையாயா உனக்கு? உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு முடியல என்னால. போ, என்னாலலாம் முடியாது. நான்லாம் வண்டியிலலாம் வரல. நான் ரகு கூட வரேன், அவ்வளோதான். நீ வேணா பைக்ல வா, பிரச்சனை இல்லை எனக்கு ஒன்றும். நீ கார்ல என் கூட தான் வரணும்னு நான்லாம் கம்பல் பண்ணல, சரியா? ம், பாய்.
எங்க எங்க ப்ளீஸ் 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 ப்ளீஸ்ங்க, ப்ளீஸ் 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 please. ரொம்ப ஆசையா வண்டி எடுத்துட்டு வந்திருக்கேன், ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஆ ம்ஹும். என்ன சொல்லிட்டு வர முடியும்? விளையாடுறீங்களா? நான்லாம் வரல.
ஏங்க?
முடியவே முடியாது. சாரி, நான்லாம் வரல.
இவ்வளோ கெஞ்ச விடக்கூடாது ஒருத்தனை. ஆசையா கேக்குறேன். நான் என்ன உங்களை அப்படியே கடத்தியா கூட்டிட்டு போகணும்னு சொல்றேன். ஒரு அரை மணி நேரம் பைக்ல ஒன்னா பைக்ல போனா நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. ஏன் பைக்ல எல்லாம் வரமாட்டீங்களா என்ன? என்ன நம்பி வாழ்க்கையிலேயே என்ன நம்பி வரேன்னு முடிவு எடுத்துட்டீங்க. ஒரு அரை மணி நேரம் பைக்ல என் கூட வரமாட்டீங்களா? ம்.
இங்க பாருங்க, நான் வரலன்றல, விடுங்க. நான் எப்படி சொல்ல முடியும் உங்ககிட்ட?
அவ்வளவுதானே பிரச்சனை, நான் சொல்றேன் சரியா? நீங்க அமைதியா என் கூட வந்தா மட்டும் போதும்.
அதான் எப்படி?
அதை நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ வேண்டான்னு சொல்றேன்ல.
ம், எனக்கு வேணும்.
சோ என்னமோ பண்ணுங்க.
அப்போ உங்களுக்கு ஓகே தானே?
தெரியல.
அது எப்படி தெரியாம இருக்கும்? ஓகே தான். அப்போ கன்ஃபார்ம்?
போயா.
வெளியே வெயிட் பண்றேன் வண்டியில, சீக்கிரம் வந்துருங்க.
ஐயோ, இது உனக்கு பிடிக்காதா? சரி விடு. அப்போ உனக்கு நான் பொம்மை வாங்கி வந்து தரேன். அப்போ நீ இங்கே இருக்கியா? நான் உனக்கு என்ன பொம்மை வேணும் சொல்லு, இப்போ வாங்கி வருவோம். எனக்கு கார் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் கார் வச்சிருந்தேன். உனக்கு என்ன வேணும் சொல்லு. எனக்கு பேபி டால்னா தான் ரொம்ப பிடிக்கும். பேபி டால் எனக்கு பிங்க் கலர்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு காரெல்லாம் பிடிக்காது. கார்லாம் வேண்டாம், நீயே வச்சுக்கோ. என் வீட்டுல நிறைய பேபி டால் இருக்கு. நான் என் வீட்டுக்கு போய் விளையாடுவேன். பாய். அப்படி சொல்லாத நிலா, இங்கே இரு.
அட பாவி, இன்னுமாடா ஓட்டிக்கிட்டு இருக்க?
நீ வந்துட்டியா? வா. உன் ட்ரைனிங் தான் நினைக்கிறேன். என்னென்ன பேசுறான் தெரியுமா? பேபி டால் வாங்கி தராங்கறான், இத வச்சுக்கோ இங்கே இருங்கறான். டேய், ஏன்டா இப்படி ட்ரெயின் பண்ணிருக்க அவனை நீ?
அட நீ வேற, நானே அவன்கிட்ட இருந்து கத்துக்கணும் போல. நான் எங்கடி அவனுக்கு ட்ரெயின் பண்ணேன்?
மாமா வந்துட்டீங்களா?
ஆமா பின்ன, நாங்க வரதெல்லாம் உனக்கு எப்படி கண்ணு தெரியும்? நடத்து நடத்து, நடத்து.
மாமா.
என்னடா ராசா, மாமா இப்பதான் உனக்கு கண்ணு தெரிஞ்சுச்சோ?
எனக்கு கார் வேண்டும் மாமா. பேபி டால் தான் வேணும். பிங்க் கலர் தான் வேணும்.
அட பாவி. இந்த காலத்துல எல்லாம் ரொம்ப அட்வான்ஸா இருக்கீங்கடா. அது சரி, யார் இந்த குட்டி?
ஷாம்குமாரோட தங்கச்சி பொண்ணு.
நடத்து நடத்து. இப்பமே அத்தை பொண்ணு கேக்குது. அடேய், என்னென்ன பண்ற ரோஷனே? நீயாடா இது? ஆளே மாறிட்ட. தோழி கூட நினைச்சு பார்க்கல இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு. ஏன்டா டேய், உனக்கே இது அநியாயமா தெரியலையா?
மாமா.
டே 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 டேய், வாங்கிட்டு வரேன்டா. வெளியே போறேன், வரும்போது வாங்கிட்டு வரேன். வாங்கிட்டு வரேன். பிங்க் கலர் தானே, வாங்கிட்டு வரேன்.
நீ கவலைப்படாத மாமா, பிங்க் கலர் பேபி டால் வாங்கிட்டு வரேன்னு சொல்றாங்க. நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாம்.
அநியாயம் பண்றான்டா ரகு. நான் கூட நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ரகுவுக்கு மிஞ்சி இங்க யாரும் இல்ல. அவன் இந்த வயசுலயே உன்னை மிஞ்சிட்டான்டா.
சரி, அனு எங்க இருக்கா?
அடேய், நீ அணுவை இன்னும் தேடி கண்டுபிடிக்கலையா? அனு அனுன்னு எங்கேயாச்சும் போய் விழுந்துராமே. அம்மாடியோ, அணு கிறுக்குல பிடிச்சு போயிருக்கு இவனுக்கு.
ஏன் ரகு, நீ தரஞ்ச யார இன்னும் வேலை செய்தோ?
ஏய், அலறி வைக்காதிரி பைத்தியக்காரி. வீட்டுல தெரிஞ்ச நான் தான் வாங்கி கட்டிப்பேன்.
என்னது ரகு?
ஒண்ணும் இல்ல, ஒண்ணுமே இல்ல. பாய், நேரம் வச்சு கிளம்புறேன்.
மாமா.
உனக்கு என்னடா பிரச்சனை?
பேபி டால் சொன்ன நீ, பிங்க் கலர் தான் வேணும்.
உனக்கு உன் பிரச்சனை. வாங்கிட்டு வரேன். வாங்கிட்டு வந்து பேபி டால் தரேன்.
Thanks.
நீ நடத்து நடத்து நடத்து.
நீ சொல்லலைன்னாலும் அவன் நடத்திக்கிட்டு தான் இருக்கான்.
சரி நேரமாச்சு. அனுவை பாத்துக்கோ. கை கொஞ்சம் லைட்டா இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி தான் இருக்கு. நான் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன், சரியா? அந்த தண்ணிலாம் அதிகமா ஹேண்டில் பண்ண வேண்டாம். அவளுக்கு ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா எடுத்து மட்டும் கொடு, சரியா? நான் போனா இப்போ கொஞ்சம் ஓவரா தான் பண்ணுவா. நான் போயிட்டு வந்து பேசிக்கிறேன், பாத்துக்கோவல.
டேய், நான் பாத்துக்கிறேன், சொல்லணுமா என்ன? போ. அப்புறம் அங்க போயிட்டு கோவப்படாத.
ஆமா ரகு, அக்கா வாழ்க்கை விஷயம், அங்க போயிட்டு கோவப்படாத ரகு. எதுவா இருந்தாலும் பொறுமையா பேசி இருந்து முடிச்சிட்டு வந்துருங்க, சரியா? அந்த சில்லாட்டை இங்க வரும்போதே குதி குதின்னு குதிக்க தான் செஞ்சா. எப்படியாச்சும் பேசி முடிச்சிட்டு வந்துருங்க. இனிமே அவ வாழ்க்கை விஷயத்துல அவங்க தலையிடே கூடாது. என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது. எதையாச்சும் பண்ணி இனிமே நம்ம குடும்ப விஷயத்துல அவ தலையிட மாட்டேன்னு சொல்ற மாதிரி எதனா பண்ணிட்டு வந்துடு ரகு. அதுக்காண்டி சண்டை சச்சரவுலாம் எதுவுமே வேண்டாம். சண்டை போட்டோம்னு வச்சுக்கோ, நாளைக்கு மறுபடியும் அது பெரிய பிரச்சனையா தான் போய் நிக்கும். நீ சண்டை போட அவ சண்டை போட, அவ சண்டை போட நீ சண்டை போடன்னு சொல்லி, சரியா? சூதானமான பிள்ளை, புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சுக்கோ. ஆ.
சரி பாட்டி, கோவப்பட மாட்டேன். சரி போயிட்டு வரேன், பாத்துக்கோங்க குழந்தைங்கள. ரோஷன், நிலாவை பாத்துக்கோ, சரியா?
இல்ல பாத்துக்க.
நீ சொல்லவே வேண்டாம், அவன் ஆல்ரெடி அதை தான் பாத்துக்கிட்டு இருக்கான்.
<laughs> சரி, குழந்தைய பாத்துக்கோ, போயிட்டு வரேன். போயிட்டு வரேன் பாட்டி.
சொன்னது மனசுல இருக்கட்டும்.
சரி.
என்ன நடக்க போதோன்னு தெரியல. மனசெல்லாம் படபடன்னு இருக்கு. ராத்திரியெல்லாம் தூக்கமே இல்லை. கண்ட கண்ட கனவா வந்துகிட்டு இருக்கு. ஷோ கடவுளே, நல்லபடியா முடிஞ்சதுன்னா கோயிலுக்கு வரையா முருகா.
பாட்டி, ரேஷ்மாவோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும். நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. மாத்திரை போட்டீங்களா சாப்பிட்டு? அதுக்கப்புறம் மயங்கிட்டீங்கன்னா உங்களை ஒரு ஆள் கூட்டிட்டு போக முடியாது. மாத்திரை போட்டீங்களா இல்ல எடுத்துட்டு வருவா?
அதெல்லாம் நான் சாப்பிட்டு மாத்திரை போட்டேன். நீ போய் குழந்தைய பாரு போ. இங்க இருந்து அங்க, அங்க இருந்து இங்க இருந்து தவளை மாதிரி குதிச்சு குதிச்சு நான் ஆடிக்கிட்டு இருக்கா, குழந்தை கூட இல்லாம.
தூங்கிட்டு இருக்கேன்னா நான் என்ன பண்ணணும்?
அப்ப நீயும் கூட சேர்ந்து உறங்கலாம்ல?
எங்க தூக்கமே வர மாட்டேங்குது.
சரி, உன் மாப்பிள்ளை எங்க? 2 நாளைக்கு முன்னாடி நாளைக்கு வந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு போனாரு. நீங்க இருக்கிறது பிரச்சனை இல்ல. வார்த்தைக்கு வீராப்பா பேசிட்டு அப்படியே அத்தை பரன்னு போயிட்டாரே. என்ன என்ன ஏதாச்சும் சொன்னாரா? பிரச்சனையா? சண்டை போட்டுட்டியா?
சண்டைலாம் போடல. அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு. நான் வரலன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அது ஒரு மாதிரி பேசி சமாதானம் ஆயிட்டோம். பேசிட்டு வரேன் எங்க அம்மா வீட்டுல அப்படின்னு தான் சொல்லிட்டு போனாரு. என்னாச்சுன்னு தெரியல, அதை பத்தி எதுவுமே சொல்லல. ஆனா போன்லாம் பேசுவாரு. கொஞ்சம் இப்ப வேலை செய்யற இடத்துல இருந்து வேலையை லீவ் பண்ணிட்டு புது கம்பெனி ஒண்ணு பார்த்திருக்காரு. அது இன்டர்வியூ விஷயமா அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணிட்டாருன்னா இனிமே இந்த வேலையில இருந்து அந்த வேலை. அதான்.
இந்த வேலை அந்த வேலைன்னு அலைஞ்சுக்கிட்டே இருந்தா எப்படி? ஒரே வேலையா இருந்தா தானே நிரந்தரமா இருக்கும்.
இல்ல பாட்டி, இங்க ரொம்ப டைம் மேனேஜ் பண்ண முடியல அவரால. சொல்லப்போனா என் கூட இருக்க முடியலன்னு சொல்லி தான் சண்டையே வருது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஜாப் பார்த்துருக்கேன்னு சொன்னாரு. அது கரெக்டா இருக்கும்னு சொல்றாரு. பாப்போம் என்னன்னு.
என்னமோ நல்லபடியா வாழ்க்கை அமைஞ்சா சரிதான். நீயா தேடிக்கிட்டது. உன் அம்மா ஒரு கையில லல்லு லல்லுன்னு குலைப்பா, அதனாலதான் சொன்னேன். அவர் வந்ததுக்கு அப்புறம் சொல்லு. இல்லைன்னா உன் மாமா கிட்ட பேசி ஆஸ்பத்திரியிலேயே எதனா வேலை எதனா ரெடி பண்ணி தர சொல்றேன். ஆ?
ம் சரி.
ரேஷ்மா டைம் ஆயிட்டு போகுமா?
ஆ, இந்த வரேன்.
Please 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 please, என் கூட என் கூட ப்ளீஸ் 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 என் கூட வாங்க.
விளையாடுறீங்களா? அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். நான் போறேன். போங்க, பை.
அப்போ வரமாட்டீங்க?
நான்லாம் சொல்ல மாட்டேன். நான் வண்டியிலே கார்ல வரேன்.
ரேஷ்மா.
ஆ.
ரகு, ரேஷ்மாக்கு கார்ல வர பிடிக்கலையா, அவங்க வண்டியில வர போறாங்களா? ஆ.
ஐயோ, நான் எப்படி அப்படி சொன்னேன்?
எது? அவங்க கார்ல இல்ல வண்டியில வர போறாங்களா ரகு? சரி சரி. நானும் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியது இருக்கு. நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஆதியை கூட்டிட்டு அப்படியே ஸ்டேஷனுக்கு வந்துடுறேன். நீங்க ரெண்டு பேரும் வண்டியில வாங்க, பார்த்து பொறுமையா வாங்க. ஆ ஓகே ரகு. சரி ஓகே ரேஷ்மா, பார்த்து வா.
இல்ல, கார்லயே வரேன், இரு.
இல்ல இல்ல, நீ பைக்லயே வா, கார்ல இடம் இல்ல. பைக்ல வா.
சரி, இவ்வளவு பெரிய கார்ல இடம் இல்லையா? எல்லாம் உங்களாலதான். உங்களா?
சரி ஓகே, ஆதி எனக்காண்டி வெயிட் பண்றான். பாய்.
ரகு இருடா.
பாய்.
ரகு
போய் 10 நிமிஷம் ஆகுது. வண்டியில ஏறலாமே, தப்பில்ல.
நான்லாம் வரமாட்டேன் உங்க கூட. என்ன சொன்னீங்க? நீங்களா பேசிதானே கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்க. உங்க கூட நான் வரவே மாட்டேன், போங்க.
வேற வழி இல்ல, என் கூட தான் வந்தாகணும். வரீங்களா? ம்.
நான் வரமாட்டேன்.
அப்போ வரமாட்டீங்க?
வர முடியாது.